Hello friends, back to Bhavani lifestyle. இதுக்கு நான் காட்சி காட்டுறேன், சிரிக்காமல் முடிஞ்சால் பாருங்கள். நான் ஏன் இவ்வளோ மெதுவாக பேசுகிறேன்னா, நான் சத்தமாக பேசுனா இவருக்கு தெரிஞ்சிரும். அதனால் நான் மெதுவாக அந்த வீடியோ எடுக்கிறேன், பாருங்கள் நீங்களும். அது எப்படி வேலை பார்க்கும்போது இப்படிலாம் நமக்கு தோணுமோ பாருங்கள் வாங்க. எனக்கு அது காமெடியாகவும் நக்கலாகவும் கிண்டலாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு பழகி போச்சு. நீங்களும் பாருங்கள். என் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, சாரி என் கடையில் மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் ஆஃபீஸ்லேயும் இப்படி தான் நடக்குமா சொல்லுங்கள். இதுதான் அந்த காட்சி. வேலை பார்த்துக்கிட்டே இருந்தார். நானும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா ஆள் சத்தம் மூச்சு மூச்சு பேச்சு இல்லைன்னு சொன்ன உடனே உட்காந்த இடத்துல தூங்கிட்டாரு. அந்த வேலை பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த வயரையும் கழுத்தில் போட்டுட்டு அப்படியே தூங்கிட்டாரு. மனுஷன் இத்தனைக்கும் காலையில் 7:30 மணி 7 மணிக்கு தான் எழுந்துக்கிறாரு. எப்படி இப்படி தூக்கம் வருது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்போவுமே எங்கள் பெரிய பையன் என்கிட்ட சொல்லுவார், நிம்மதியாக இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கவங்க வந்து உட்காந்த இடத்துல தூங்குவாங்கன்னு. இவர் உண்மையிலேயே ராஜா தான், ராஜா தான், ராஜா தான். எனக்கு ஒரு கவலை வந்தால் தூக்கம் வராது, சாப்பிட முடியாது. பாவி மனுஷனுக்கு உட்காந்த இடத்துல தூக்கம் வந்ததே, அந்த கழுத்தில் கிடக்கிற வயரையாவது கழட்டி போட்டுட்டு தூங்கலாம்ல, கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அந்த கம்பியை வந்து கையால் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. வீட்டிலேயுமே இதே அக்கப்போர் தான். அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு வருவேன். பின்ன நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த மனுஷன் சாப்பிட்டு அந்த தட்டை நவுத்தி வச்சுட்டு அப்படியே உட்காந்த இடத்துல தூங்கிடுவார். உங்கள் ஃபேமிலியில் உங்கள் வீட்டுக்காரர் இப்படி தூங்குவாரா சொல்லுங்கள். இவர் உட்காந்த இடத்துலையும் தூங்குவார், நிற்கிற இடத்துலையும் தூங்குவார், கழுத்தில் இருக்க அந்த வயரையும் கழட்டாமல் தூங்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்களா அந்த காட்சி? எனக்கு நைட்லேயும் தூக்கம் இல்லை, பகல்லையும் தூக்கம் இல்லை. உட்காந்த இடத்துல தூங்குற மனுஷன் இவர் மட்டும்தான். கின்னஸ் அவார்டு கொடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஒரு கிடைக்கும். உங்கள் ஃபேமிலியில் யாராவது இப்படி உட்காந்த இடத்துல தூங்குவாங்கன்னா கண்டிப்பாக என்ன பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ இந்த வீடியோ வைரல் ஆக்குங்க. பார்த்துட்டு ஒரு வருஷம் ஒரு ஒரு மனுஷனும் உட்காந்து தூங்குறவன் நின்றுட்டு தூங்குறவங்களாம் தூக்கத்தை விட்டுறணும். இவர் என்றைக்குமே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். இப்போ கிடைக்குதா சாப்பிடுவார், நாளைக்கு இது நாளைக்கு பார்த்துக்கலான்னு. ஆனால் என்னால் அப்படி வாழ முடியலையே. நான் இன்னைக்குள்ளதுன்னு நினைக்கிறேன், நாளைக்குள்ளதுன்னு நினைக்கிறேன், வரப்போகிற காலத்தை பற்றி நினைக்கிறேன். இந்த கை தலைக்கு எதுக்கு தெரியுமா? தலையை யாராவது கீழே விழும் போது தலையை பிடிச்சிக்கணும்னு பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. சிரிப்பு வருதா? எனக்கு பழகி போச்சு. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.